வணக்கம், நான் நாயகி சசிகுமார். வேலும் மயிலும் சேவலும் துணை, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்ம வேல்மாறல் பார்த்தீங்களா, நம்மை காக்கக்கூடிய கவசம் தான் சொல்லணும், சரிங்களா? கந்த சஷ்டி கவசம் போல இந்த வேல்மாறலும் அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு பாடலை தான் வந்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 16 பாடல்களையும் முன்னும் பின்னுமா போட்டு 4 முறையாக திருப்பி வந்து 64 பாடல்களாக கொடுத்துருப்பார். அதுல வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலைங்கிறத நம்ம 108 முறை சொல்லுவோம். அந்த 108 முறை சொல்லும்போது அதற்குண்டான பவரே தனிதான். நம்ம வீட்டுக்குள்ள அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் கும்புற தெய்வம் எனக்கு இருந்தால் அது கண்ணில் காமிக்கும் அப்படின்னு சொன்னேன். அடுத்த நாளே முருகப்பெருமான் நான் இருக்கிறேன்னு எனக்கு உணர்த்தினார். எனக்கு நடந்த அற்புதங்களை வந்து நான் லாங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். எப்படி வந்து வேல்மாறல் படிக்கலாங்கிறதையும் நான் சொல்கிறேன்.